வாழ்க்கையை பிளாட்ஃபார்மில் துவங்கி இன்று கோடீஸ்வராக வாழ்ந்து மறைந்த வி கே டி பாலன் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இவர் பல கோடி இளைஞர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக வாழ்ந்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருச்செந்தூரில் பிறந்திருக்கிறார். சிறு வயதில் இவருடைய தந்தையார் இறந்த பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கிறார். எழும்பூரில் பிளாட்ஃபார்மில் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். ஒரு நாள் அங்கு கலவரம் நடந்திருக்கும் பொழுது காவல்துறை வந்திருக்கும் போது அதை பார்த்து பயந்து இன்னொரு இடத்திற்கு சென்று விட்டார். அங்கு சென்று படுத்து தூங்கிவிட்டார். விடியற் காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது அது அமெரிக்கா தூதரகம். அந்த இடத்தை பிடித்து கொடுத்தவருக்கு இரண்டு ரூபாய் இவருக்கு வி கே டி பாலனுக்கு கிடைத்தது. இதை பார்த்ததும் அவருக்கு இன்ப அதிர்ச்சி. உணவு கூட இல்லாமல் இருந்ததுக்கு அந்த இரண்டு ரூபாய் இன்ப அதிர்ச்சியாக இருந்து அந்த இரண்டு ரூபாயை வைத்து பார்த்து சாப்பிட்டு இருந்திருக்கிறார். இதை வேலையாக தினமும் செய்திருக்கிறார். இந்த வேலை செய்திருக்கும் போதுதான் அங்கே இருக்க டிராவல்ஸ் துறையை சேர்ந்த பலருடைய தொடர்பும் இவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தொடர்பை வாய்ப்பை பயன்படுத்தி இவர் வாழ்ந்திருக்கிறார். அதில் முன்னேற்றத்தினால் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரா டிராவல்ஸ் நிறுவனத்தை தொடங்கி கடின உழைப்பால் இவருடைய நிறுவனம் முன்னோடியாக திகழ்ந்தது. இவருடைய சேவை சுற்றுலாத்துறையிலும் சிறப்பாக இருந்தது. அதற்காக தமிழக அரசு கலைமாமணி விருதையும் வழங்கியது. இவருடைய நிறுவனத்தை ஐஐடி அப்ரூவல் செய்த நிறுவனம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வித்தோட்டில் வந்த சென்னைக்கு வந்தார். பின்பு இங்கு டிக்கெட்டே இல்லாமல் பல ஊர் சுற்றி வந்த மாமனிதர் திரு வி கே டின் அவர்கள். இவர் இளைஞர்களுக்கு என்ன வெற்றிக்கு காரணம் என்ன சொல்லுவீர்கள் என்று கேட்கும் பொழுது இவருடைய தாரக மந்திரமாக இரண்டு நாணயம் நன்றி என்று சொல்லியிருக்கிறார். சொன்னதை செய் என்பது நாணயம், நன்றி என்பது உதவி செய்தவரை தேடி தேடி வாழ்நாள் முழுவதும் போய் உதவி செய் என்பது சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில் நிதானம் பக்குவம் இரண்டும் இருந்தால் சம்பாதிக்கலாம் என்றுடைய தாரக மந்திரம் இவருக்கு சொல்லியிருக்கிறார். இவர் எட்டாம் வகுப்பு வரை படித்த ஒரு இளைஞர். இப்பொழுது பல கோடிக்கு சொத்துக்கு அதிபர் திரு வி கே டி பாலன் அவர்கள். இவர் பேச்சாளர், எழுத்தாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், சமூக சேவகர் என்று பன்முகம் கொண்ட திரு வி கே டி பாலன் அவர்கள்.